தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா ஸ்டாலின் வந்து திட்டக்குழு கூட்டத்தில் ஒரு முக்கியமான நம்மளையெல்லாம் செருப்பு அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுவும் வந்து அதை வந்து அவர் ரொம்ப அது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக வேற அதை சொல்றாரு. இது போக ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அமைச்சராக இருந்த Thangam Thennarasu K K S S R வந்து விடுவிச்சிருந்தாங்க ஒரு வழக்கில், ஊழல் வழக்கில். அந்த விடுவிப்பு பண்ணது வந்து ரத்து செய்யப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, எங்க சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இரு தினங்களுக்கு முன்பதாக திட்டக்குழுவினுடைய கூட்டம் நடக்குது. அவர் இந்த ஜெயரஞ்சனுடைய தலைமையில ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த கூட்டத்தை நடத்துறாரு. அதுல ஒரு முக்கியமான சில விஷயங்களை சொல்றாரு. இந்த திட்டங்கள் அப்படி வரணும், அந்த திட்டங்கள் இப்படி போகணும்னு அவர் போட்ட திட்டங்கள்லாம் இருக்குல்ல, இந்த இலவச திட்டங்கள், கவர்ச்சி திட்டங்கள், அதை பத்தியெல்லாம் பேசுறப்ப சரி அதை பத்தியெல்லாம் அவர் பேசிட்டு போறாரு, அதை பத்தியெல்லாம் நமக்கு எந்த கவலையும் இல்லை, அவர் வாட்டுக்கு ஓட்டுற ஓட்டத்தை ஓட்டிகிட்டே இருக்கலாம்னு விட்டலாம். ஆனா குறிப்பிட்டு நம்ம குழந்தைகளை குறிவைத்து அவர்களை அசிங்கப்படுத்துகிற விதத்துல ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கார். அது என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடங்கள்ல மாணவ மாணவியர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு கொடுக்கிறார். அந்த காலை சிற்றுண்டி உணவு திட்டம் கொடுக்கப்பட்டு அது கூட நமக்கு சில சர்ச்சைகள் ஆச்சு. அதை போய் ஏதோ போய் அவர் போய் தொடங்கி வைக்க போறேன், அதை ஏதோ ஆய்வு செய்ய போறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த சட்டியில இருந்து எடுத்து கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு அப்படி சாப்பிட்ட சோறுல அந்த உணவு இருக்கக்கூடிய அந்த சட்டியிலே வந்து கையை உதறிட்டு போனாரு. சரி, அது அவருக்கு தெரிஞ்ச நாகரிகம், அவருக்கு தெரிஞ்ச கருணை, பாசம், மனிதநேயம், அதெல்லாம் அவ்வளவுதான். சரி, அது அவர் இஷ்டம், சாப்பிட்ட எச்சிக்கையை வந்து எங்க வேணா அவர் உதறிட்டு போகலாம். காலை சிற்றுண்டிய மாணவ மாணவியர்களுக்கு பள்ளிக்கூடங்கள்ல கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மாணவர்களுடைய வருகை அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, இதை விட மகிழ்ச்சியான செய்தி வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். இவர் காலையில உணவு போட்டுட்டதுனால பள்ளிக்கூடத்துக்கு மாணவ மாணவியர்கள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்ப அவங்கெல்லாம் இதுக்கு முன்னால அப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பள்ளிக்கூடத்துக்கே வராம இருந்திருந்தாங்களா? இல்ல காலையில சிற்றுண்டியை கூட கொடுத்து அனுப்ப முடியாத வகையில தான் அந்த குடும்ப சூழல், அதோடைய பொருளாதாரம் இருக்குதா? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? கேவலப்படுத்துறீங்களா, இல்ல வாழ்த்துறீங்களா, இல்ல அசிங்கப்படுத்துறீங்களா? நீங்க சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன? ஆனா அது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குதுன்னு வேற சொல்றீங்க. ஐயா, ஐந்து ஆறு முறைக்கு மேல உங்க ஐயா கருணாநிதி தான் நாட்டை ஆண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேல திராவிட கட்சிகள் நீங்க தான் ஆண்டிருக்கீங்க. ஆனால் இவ்வளவு தூரம் நீங்க அரை நூற்றாண்டுகளுக்கு மேல ஆண்டதற்கு பிறகும் பெத்த தாய் தகப்பன் தன் பிள்ளைக்கு காலையில உணவு கொடுத்து கூட அனுப்ப முடியாத பொருளாதார சூழல்ல அவனை வறுமை கோட்டிற்கு கீழே கீழுக்கும் கீழாக வைத்திருந்ததுடைய குற்றம் யார் செய்த குற்றம் அது?
சுதந்திர இந்தியா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த இந்தியாவுல, அந்த சுதந்திரம் பெற்ற இந்தியாவுல, தமிழ்நாட்டுல ஒரு குழந்தைகள் படிக்க வரும்போது காலையில சோறு போட்டாதான்டா வருவேன், காலையில சிற்றுண்டி கொடுத்தாதான் வருவேங்கிற நிலைமையில இருக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குதா? எந்த அர்த்தம் கொண்டு அதை பேசுறீங்க நீங்க? புதுமை பெண் திட்டம்வீங்க, தமிழ் திருமகன் திட்டம்வீங்க. புதுமை பெண் திட்டம் என்ன? கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்குறீங்க. தமிழ் திருமகன் திட்டம் என்னது? பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தரப்போறீங்க. வீட்டு தலைவிக்கு ஆயிரம் ரூபாய், மகளிருக்கு இலவச பேருந்து. இதெல்லாம் எதை காட்டுது? இது ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு சொல்தான். அந்த அளவிற்கு பொருளாதாரத்திலே எங்களை பின்தள்ளி இங்கே ஆட்சி செய்தது யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை தாண்டி யார் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறா? அப்ப நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதையும் கல்லூரியில படிக்கிற பிள்ளைக்கு இதெல்லாம் வந்து பெற்றவர்கள் அந்த அளவிற்கு பொருளாதாரத்தை ஈட்ட முடியாத அளவிற்கு இங்கே வேலை வாய்ப்பின்மை இருக்கு, பொருளாதார சிக்கல் இருக்கு, தற்சார்பு பொருளாதாரம் இல்லாமல் போயிருச்சு. அப்படியே அவன் சம்பாதிச்சனாலும் நீங்க இப்ப கொடுக்குறீங்க பாருங்க, புதுமை பெண்ணுக்கு காசு, தமிழ் திருமண காசு, வீட்டு தலைவிக்கு காசு. இந்த காசெல்லாம் எங்க வருது? டாஸ்மாக்கு வருது, அவ்வளவுதானே. இதுல என்ன பெருமை உங்களுக்கு? எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தையை சொல்றீங்க. எல்லாம் கூட கேட்டுட்டு இன்னைக்கும் என் தமிழ் மக்கள் இதையெல்லாம் சகிச்சு போறாங்க பாருங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய உள்ளார்ந்த பொருள் கூட தெரியாத அளவிற்கு இன்று அரசியல் அறிவற்றவர்களா இருக்கிறாங்க. எங்க ஐயா காமராஜர் இப்படிதான் செஞ்சாரா? பிள்ளைகிட்ட போய் கேட்கிறாரு, பிள்ளை வரலைங்குது, சாப்பாடு யாரு போடுவான்னு கேக்குது. அவர் இருந்த காலம் எங்க? இன்றைக்கு அதற்கு பிறகு எவ்வளவு ஆண்டு காலம்? அன்றைக்கே அவரே வந்து அதை செய்து வந்துட்டு தானே போனாரு. ஆனால் அதற்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள் கழித்து பொருளாதாரத்தில் என் மக்களை வளர்ச்சி அடையாமல் செய்தது யார் குற்றம்? திராவிடர்கள் குற்றமா இல்ல மற்றவர்கள் குற்றமா? ஆண்டவர்கள் நீங்க தானே, வேற யார் ஆண்டா எங்களை? தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க, எல்லாம் வாழ்க, ஆனா தமிழர்கள் சாக. இது உங்களுடைய பொருளாதார லட்சணத்தை காட்டுது. இன்றைக்கு குடும்ப தலைவிக்கு நீங்க ஆயிரம் இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையில தான் எங்களுடைய குடும்ப தலைவிகளுக்கு நீங்கள் பொருளாதாரத்துல நீங்க வளர்த்திருந்திருக்கணும், வேலை வாய்ப்புல வளர்த்திருந்திருக்கணும், தொழிற்சாலைகளை அமைத்திருந்திருக்கணும். பிள்ளைகளுக்கு படிப்பை நாங்களே செஞ்சு கொண்ட நீ என்னடா தர்றதுன்னு எங்களை கேட்டிருக்கணும், உங்களை பார்த்து கேட்டிருந்திருக்கணும். பள்ளி மாணவ மாணவர்களுக்கு எதுக்காக பணம்? நீங்க நீங்க கடத்தக்கூடிய போதைப் பொருள், நீங்கள் புழக்கத்திலே அதிகமாக இன்றைக்கு புழக்கத்திலே வைத்திருக்கக்கூடிய போதைப் பொருளை பயன்படுத்திக் கொள்வதற்காக அவர்களிடத்துல பணம் கொடுக்குறீங்களா? இல்ல டாஸ்மாக்ல போய் சரக்கடிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறீங்களா? எதற்காக படிக்கிற பிள்ளைகிட்ட பணம் கொடுக்குறீங்க? அப்ப என்ன வாக்குகளை பெறணும்? தேர்தல் நேரத்தில் பணம் கொடுக்கறத விட இதை சட்டப்பூர்வமாக பணம் கொடுத்துட்டோம்னா சரியா போயிரும் நினைக்கிறீங்க. இன்னொரு முறை அப்படி சொல்லாதீங்க. சோறு போட்டதுனால பள்ளிக்கு மாணவ மாணவியர்கள்லாம் அதிகமா வர்றாங்கிற வார்த்தையை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அதான் இன்னைக்கு கூட ஐயா நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் நல்ல ஒரு சூடு போட்டிருக்காருல உங்களுக்கு. இரண்டு அமைச்சர் பெருமக்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் தங்கம் தென்னரசு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அதே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் K K S S R பிற்படுத்தப்பட்டோருடைய நலத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். ரெண்டு பேர் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு.
அந்த ஊழல் குற்றச்சாட்டு எப்ப? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல இறுதி கட்ட போர் நடந்துச்சு. எம் இன சொந்தங்கள், தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக வெப்ப குண்டுகளுக்கும் கொத்து குண்டுகளுக்கும் செத்து கொண்டிருந்தார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த நேரத்துல நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க? உட்கார்ந்து ஊழல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் நடந்த அந்த ஊழலை தான் எடுத்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையிலிருந்து வழக்கு தொடரப்பட்டது. ஐயா தங்கம் தென்னரசு மேல வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு, எழுபத்தி ஆறு புள்ளி நாலு லட்சம். K K S S R அவர்கள் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஆறு லட்சம். இதெல்லாம் எப்படி வருமானத்திற்கு அதிகமான சொத்து அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இவங்களுக்கு சம்பளம்னு ஒண்ணு இருக்குல்ல, இவங்க சொத்து பட்டியல் ஒண்ணு தேர் தேர்தல் நடக்கிறப்ப கொடுத்தாங்கல்ல, அதை காட்டிலும் வருமானமே இல்லாமல் ஆனால் சொத்து கையில இருக்கு. பிடிக்கப்பட்டது எழுபத்தாறு எழுபத்தி ஆறு லட்சமா இருக்கலாம், கே கே எஸ் ஆர் நாற்பத்தஞ்சு லட்சமா இருக்கலாம். இது அவர்களுக்கு சாதாரண காசு, இது பெரிய ஊழலே கிடையாது. அவர்கள் பண்ணதெல்லாம் லட்சம் கோடி, ஆயிரம் கோடி கோடி ஊழல்கள், நூறாயிரம் கோடி ஊழல்கள், இது லட்சம் கணக்கு தான். ஆனாலும் பிடிபட்டது அதுதான். மத்ததெல்லாம் ரொம்ப தெளிவா களவாண்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன செய்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்குல தங்கம் தென்னரசு அவர்களையும் K K S S R அவர்களையும் விடுவிக்க சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து வழக்கு தொடர்றாங்க. எங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல. ஆனால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப திரும்ப இவங்க திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, Thangam Thennarasu K K S S R ஐயும் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறேன்னு சொல்லுது. வழக்கு எந்த வருஷத்துல ஊழல் செஞ்சது? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவங்க அமைச்சரா இருந்தப்ப, ஐயா கருணாநிதி முதலமைச்சரா இருந்தப்ப, அப்படிப்பட்ட சமயத்தில் நடந்ததை. அதற்கு பிறகு வந்த அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் வருது. வந்த உடனே வழக்கு தொடர்றாங்க இவங்க ரெண்டு பேர் மேலையும். பத்து ஆண்டுகளாக நடக்கப்பட்ட வழக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே என்ன ஆயிருது? விடுவிப்பு. சட்டம் தன் கடமையை சரியா செய்து, செய்யலைனா கூட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தானாக முன் வந்து அந்த வழக்கு எடுக்கிறார். விடுவிச்சது ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம். இவர்கள் முன்னாள் அமைச்சர்களாக இருந்த அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டிலே வழக்கு தொடர்ந்த அந்த வழக்கை விடுவிக்க முடியாதுன்னு அவரே தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுக்கிறார். அந்த வழக்கை எடுத்து இப்ப தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு? அந்த விடுவிப்பு என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் Thangam Thennarasu K K S S R அந்த ஊழல் வழக்கை விடுவித்ததை நான் ரத்து செய்கிறேன் சொல்றார். அதை மட்டும் அவர் சொல்லல, உடனடியாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட வேண்டும், சாட்சிகளுடைய விசாரணை நாளையிலிருந்தே தொடங்க வேண்டும், ஒரு நாள் கூட அதுல வந்து நீங்க அதற்கான விடுப்பு இருக்கக்கூடாது, தொடர்ச்சியாக தினமும் விசாரணை நடத்தப்படணும். செப்டம்பர் பதினொன்னாம் தேதி தங்கம் தென்னரசும் கே கே எஸ் எஸ் ஆரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல ஆஜராகணும். எவ்வளவு கடுமையா இருக்கு பாருங்க. பத்து ஆண்டுகள் கழித்து இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே விடுவிக்கிறாங்களாம்.
நல்ல வேளை ஒரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் போன்ற நீதிபதிகள்லாம் இருக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட வழக்குகள் எல்லாம் திரும்ப வந்து புதுப்பிக்கப்படுது, உயிர்ப்பிக்கப்படுது. இல்லைன்னா என்ன, கீழமை நீதிமன்றத்திலேயே லஞ்சம் கொடுத்து காசு கொடுத்து ஊழல் செய்த ஊழல் செய்த காசுல சொற்ப பணத்தை அவங்களுக்கு அள்ளி தூக்கி வீசிட்டு ஒண்ணுமில்லா முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனாலதான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாரு, குற்றச்சாட்டு உடனடியாக பதிவு செய்ய வேண்டும், சாட்சிகள் விசாரணை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும், தினமும் விசாரணை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல நடைபெற வேண்டும்னு ஒரு மிகப்பெரிய சவுக்கடிய திமுக பக்கம் கொடுத்திருக்கிறாரு. நிச்சயமாகவே திமுகவிற்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக தான் போய் நிற்கும். ஏனென்றால் இது ஆவணங்கள்லாம் சரியா இல்லாமல் ஒரு நீதிபதி இதை தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுக்க மாட்டார். கிட்டத்தட்ட இந்த வழக்கில் வந்து இருவருக்கும் தண்டனை பெறப்போவது உறுதியாக தெரிகிறது என்பதுதான் இதுல வந்து முக்கியமான விஷயம். எந்த ஊழல் வந்தா என்னங்க, எந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்தா என்ன, அவங்க கட்சிக்காரங்களே பொறுப்பாளராக இருந்தவங்களே நிறைய பேர் வந்து ஊழல் குற்றச்சாட்டு பண்ணாங்க, போதைப் பொருள் கடத்தினாங்க. இதெல்லாம் பிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் எந்த சலனமாவது இருக்குதா? எந்த ஒரு குற்ற உணர்வாவது இருக்குதா திமுகவுக்கு? ஏனென்றால் பத்தாண்டு கால பசி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் மத்தியிலும் மாநிலத்திலும் எந்த ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை. கோர பசியில இருந்தவங்க இப்ப வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அதை விட மிகப்பெரிய அளவுல ஊழல் செய்வாங்களே தவிர, இவங்களெல்லாம் மக்களுடைய தீர்ப்பை நம்மளை பத்து பத்தாண்டு காலம் நம்மளை நிராகரித்தார்களே, இந்த மக்கள் நிராகரித்து வைத்திருந்தார்களே, அப்படியெல்லாம் வந்து குற்ற உணர்வோடு தங்களை தாங்களே சுத்திகரித்துக் கொண்டு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் அல்ல. இவர்கள் என்றுமே திருந்தாத ஜென்மங்கள் என்பதை இந்த வழக்குகள், அதுவும் குறிப்பாக இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இந்த வழக்கு சென்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் கொடுத்த அந்த விடுவிப்பு வழக்கை ரத்து செய்ததிலிருந்தே தெரிய வருகிறது. சட்டம் தன் கடமையை செய்கிறது. சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம். நிச்சயமாக Thangam Thennarasu, K K S S R இருவரும் ஊழல் குற்றச்சாட்டில் கண்டிப்பாக குற்றவாளிகள் என நிரூபிக்கப்படுவார்கள். அவர்கள் நிரூபிக்கப்படுகிறார்களோ இல்லையோ, மக்கள் உங்களுடைய தீர்ப்பை எந்த வகையிலே காட்ட முடியுமோ அந்த வகையிலே காட்டுங்கள். ஊழல் ஒருபோதும் இந்த நாட்டை முன்னேற்றாது. ஐயா ஐ ஏ எஸ் சகாயம் அவர்கள் சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. லஞ்சம் தவிர், நெஞ்சம் நிமிர். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.